ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து உருளைக்கிழங்கு வறுவல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் அரை கிலோ உருளைக்கிழங்கு வேக போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதை வந்து நம்ம இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இங்கே சோம்பு போட்டு தாளிக்கிறதா இருந்தால் தாளிச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கடுகு உளுந்து பருப்பு தான் போட போகிறேன். கடுகு, பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பூண்டு நச்சு வச்சதை போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நான் டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். மஞ்சத்தூள், டீஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு இப்போ சேர்த்துக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட்டாக வேணும்னா இங்கே மேலே கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுப்பு சிம்பிளே வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். நான் வந்து கொஞ்சம் இனிப்பு கிழங்குன்றதுனால கொஞ்சம் மிளகாத்தூள் கூட போட்டுக்கிட்டேன். நீங்கள் வந்து கிழங்கு எப்படி இருக்குன்றது பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் இனிப்பாக உள்ள கிழங்குக்கு வந்து கொஞ்சம் காரம் கூட போட்டுக்கிட்டா தான் அந்த ஒரு இதுவாக இருக்குது. இல்லாட்டினா ரொம்ப அந்த இனிப்பு மட்டும்தான் தெரியுது, அந்த காரம் டேஸ்ட்டே வாய வாயில் வரமாட்டேங்குது. அவ்வளோதான், நம்ம உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம சூப்பராக உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks friends.